திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் வடதிருமுல்லைவாயில் தலத்தில், வட திருமுல்லை வாயில் அந்த தலத்தில் அணி செவ்வியார் அப்படின்ற பாடல்.
திருமுல்லை
நாம் இன்னைக்கு தைப்பூச நன்னாளில் அனைவரும் முருகப்பெருமானை சென்று சேவிங்க.
திருப்புகழ்
கோயில் போக முடிஞ்சவங்க அவசியம் போய் கும்பிடுங்க. எங்கள் ஊர்லெல்லாம் நாங்கள்லாம் பொங்கல் இடாதவங்கெல்லாம் பொங்கல் பண்டிகை இன்றைக்கி கொண்டாடுவாங்க. நாங்கள் முருகருக்கு இன்றைக்கி விசேஷமாக ரொம்ப சிரத்தையாக கும்பிடுவோம். நான் இன்றைக்கி ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
பாடுங்க.
அது நடந்தால் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா நான் வெளியே தளம் போய் சுற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். முருகப்பெருமான் எப்படி விடுவாருன்னு தெரியாது. அவர் தானே என்னை கூட்டிக்கிட்டு போகணும். அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன். சிறப்பாக செய்யணும். இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் போய் கோயிலுக்கு போய் சேவிங்க. நல்லதெல்லாம் நம்மளுக்கு நடத்தி கொடுக்கணும். முருகப்பெருமான் வர்ற வர்ற வினையெல்லாம் தடுத்து நல்வினைகளை நம்மளுக்கு கூட்டணும்னு முருகப்பெருமான்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்குங்க.
வேண்டிக்கிங்க.
வேண்டிக்கின்னு இன்றைக்கி விரதம் இருக்கிறவங்க விரதம் இருங்க, திருப்புகழை பாடுங்க, படிங்க, கேளுங்க.
கேளுங்க. ஹெட்ஃபோனை போட்டு கேட்டுன்னு
இன்றைக்கி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு அனைவரும் ஒரு மனதாக இருக்கணும். நான் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன், மௌன விரதம் இருங்க அப்படின்னுட்டு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. படிப்போம், பாடுவோம், வாங்க. ஏன்னா எனக்கு திருப்புகழ் தெரியாது, முருகப்பெருமான் தான் எனக்கு குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு எனக்கு குருவாக வந்து வரமாக தந்தார். நான் அவர் சொல்லி கொடுக்கறத தான் நான் உங்களுக்கு பாடுறேன். இதில் குறை ஏதும் பார்க்காதீங்க. நாமளும் படிக்கணும் பாடணுன்றது தான் இங்கே முக்கியம். தெரியாதவங்களே இருக்கக்கூடாது, தெரிஞ்சுக்கணும். நம்மளும் இதுகாலம் நான் தெரியாது இருக்கிறேன்னே நான் வெக்கப்பட்டேன். முருகரை தெரியாமல் இல்லை, திருப்புகழ் தெரியாமல் இருந்தேன். முருகர் தான் என் நேரமும் கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வாங்க நம்ம திருப்புகழை பார்ப்போம்.
சொல் விளக்கம் பிரித்தி என்ற பாட்டு.
இது சொல் விளக்கத்தோட பொருளையும் பார்ப்போம், பாடலையும் பார்ப்போம். அணி செவ்வியார் திரை சூழ்புவி தன நிவ்வியே கரை ஏறிட அழகு நிறைந்த மாதர், மாதர்னா பெண்ணு, கடல் சூழ்ந்த பூமி, கடல் சூழ்ந்த பூமி மண், செல்வம் அதாவது பொன் என்ற மூவாசைகளையும் கடந்தே கரை ஏறுவதற்கான அறிவில்லியாம் அடியேன் இடரது தீர, அறிவற்றவனாகிய அடியேனது துயரங்கள் நீங்குவதற்கு வேண்டிய அருள் வல்லையோ, திருவருளை வலிய அருள்வாயாக. அதாவது நம்ம மண் பொண்ணு பெண்ணுன்ற இந்த ஆசைகளை எல்லாம் நான் கடந்து கரையேறதுக்கு என்னுடைய இந்த அறிவு இல்லாமல் நான் துயரத்தில் மூழ்கியிருப்பேன். எனக்கு நீங்கள் வலிய வந்து திருவருளை தரணும் முருகா. நான் புத்தி கெட்டு அலைஞ்சாலும் நீங்கள் என்னை வந்து தடுத்தாட்கொண்டு எனக்கு நீங்கள் அருள் தரணும் அப்படின்னு நம்மளுக்காக வேண்டுறாரு முருகப்பெருமான். அவருக்கு எப்பயோ அருள் பாலித்து திருப்புகழை பாடுறாரு. இதெல்லாம் பாடுறாருன்னா நம்மளுக்கு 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 அருளை தரணும்னு பாடுறாரு. வாங்க. நெடு நாளினம் இருளில்லையே இடுமோ, நெடு நாளினம் இருளில்லிலே இடுமோ, அல்லது நீண்ட காலத்துக்கு இன்னமும் என்னை இருள் சூழ்ந்து வீடுகளான பிறவிகளிலே கொண்டு விடுமோ அப்படின்றார். இந்த நீ வந்து அருள் தருவியா, இல்லை இன்னும் நான் நெடுங்காலத்துக்கும் இந்த இருட்டிலேயே இருக்கணுமா, அல்லது நெடுங்காலத்துக்கும் இன்னமும் என்னை இருள் சூழ்ந்து அந்த வீடுகள்லாம் என்னை வந்து பிடிச்சிக்கின்னு விடாதோ அப்படின்னுட்டு பாடுறாரு. உனதருள் இல்லையோ, உனது திருவருள் என் மீது சிறிதும் இல்லையோ, உன்னுடைய திருவருளை என் மீது காட்டுங்க, உங்களுக்கு என் மேலே பாசம் இல்லையா பந்தம் இல்லையா அப்படின்னு அப்படி அழுகுறார். இனமானவை அறியேனே, உன் அடியார் கூட்டத்தை நான் அறியவில்லையே. அதாவது முருகப்பெருமானையே வணங்குற நிறைய அடியார்கள், அது முருகனுடைய அடிமைகள் எவ்வளோ பேர் இருக்கிறோம் இல்லையா, அந்த அடியார்கள்லாம் நான் தெரிஞ்சிக்கலையே, முருகனுடைய அடியாரை நான் தெரிஞ்சிக்கலையே அப்படின்றாரு. குணவில்லாத மகமேரினை, சீரான வில்லாக மகமேருவை தாங்கிய மேருமலையை தாங்கினவர் அதை சொல்கிறார் குறிச்சி. இது யாரை சொல்கிறாருன்னு பார்ப்போம். அணி செவ்வியாய் அருணாசல குரு, அழகிய தாயார் பார்வதி, அந்த அம்மா தான் மகா மேருவை தாங்கினவங்கன்றதை சொல்கிறார். தேவியுடன் கூடிய அண்ணாமலையாருக்கு குருநாதனே. முருகப்பெருமான் அப்பாவுக்கு மந்திர உபதேசம் பண்ணார் இல்லையா, அதை சொல்கிறார். அழகிய தாயார் பார்வதி தேவியுடன் கூடிய அண்ணாமலையாருக்கு குருநாதனே.
எப்படி வர்ணிக்கிறார் பாட்டில்.
வல்ல வல்ல மாதவமே பெருகுணசாத, திண்ணிய பெரும் தவநிலையே பெரும்படியான நற்குணத்தோடு கூடிய பிறப்பில் கிடைத்த குடியிலில்லமே தரு நாளெது மொழி, உடலாகிய வீட்டை எனக்கு நீ தரும் நாள் எதுவென கூறுவாயாக. என்னைக்கு வந்து எனக்கு இந்த உடலாகிய வீட்டை எனக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நல்ல யோக வேறு பணி குண வல்லவா, நல்ல யோகிகளே பணிகின்ற நற்குண சீலனே. நல்ல யோகிகள்லாம் உன்னை வணங்குறாங்க. அப்படியா வந்த முருகப்பெருமானே எனக்கு சிவனே சிவ குருநாதா, சிவனே சிவபிரானுக்கு குருமூர்த்தியே. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார், நமக்கெல்லாமும் முருகப்பெருமான் தான் குரு. எனக்கு எப்படி வந்து கொடுத்தாருன்றது இப்போ உங்களுக்கு தெரியுதா? அவர் தான் குருவாச்சே. அப்பாவுக்கே மந்திர உபதேசம் பண்ணவர், பிரணவ பொருளை உரைத்தவர். நம்மளுக்கெல்லாம் வர்றது ரொம்ப விசேஷம் இல்லையா? குருவாக வந்து வரமாக தரணும்னு முருகப்பெருமானை எல்லாரும் சிரத்தையோட மனம் ஒன்றி வேண்டுங்க. அதை சொல்கிறார், சிவபிரானுக்கு குருமூர்த்தியே. பனி கொள்ளி மாகாண பூதமுடமற்கல்லி, பாம்புகளை ஆபரணமாக பூண்டவளும் பெரிய கணங்களாகிய பூதங்களோடு அமர்ந்த திருடியும். என்னன்னு பார்ப்போம். கானக நாடக பரமெல்லியார், காட்டில் சிவனுடன் நடனம் ஆடுகின்றவளும் மேலான மேன்மையுடையவளுமான பரமேஸ்வரி தருகோவே, பரமேஸ்வரி பார்வதி தேவி பெற்ற பிள்ளையே.
இல்லையே. அதை சொல்றது.
அம்மாவை அப்படி சொல்கிறார். பெரிய கணங்களாகிய பூதங்களோடு அமர்ந்த திருடியும் காட்டில் சிவனுடன் நடனம் ஆடுகின்றவளும் மேலான மேன்மையுடையவளுமான பரமேஸ்வரி பார்வதி தேவி பெற்ற பிள்ளையே அப்படின்றாரு. படரல்லி மாமலர் பானமது உடைவில்லி, நீரில் படரும் அல்லி தாமரை நீரோற்பலம் முதலிய சிறந்த மலர் பானங்களை உடைய வில்லியாகிய மாமதனரணை பரிசெல்வியார் மருகா, அழகிய மன்மதனின் அன்னையும் பெருமை வாய்ந்த செல்வியுமாகிய லக்ஷ்மி தேவியின் மருமகனே.
நீலி.
இந்த அருணகிரிநாதர் பாடல்ல நல்ல உறவு முறைகளை எல்லாம் சொல்கிறார் பாருங்க. நாம் சொந்த பந்தங்களோடு வாழணும், நம்ம சுற்றத்தாரோடு இருக்கணும், எந்த சொந்த பந்தங்களையும் நம்ம வெறுக்கக்கூடாது ஒன்று. இன்னொன்று, எல்லா கடவுளும் ஒன்று தான். லக்ஷ்மி, பார்வதி, திருமால், பிரம்மா எல்லாம் ஒன்று தான் அப்படின்றத எல்லாரையும் சொல்லி நீங்கள் யாரை வேணால் கும்பிடுங்க, முருகப்பெருமான் தான் அப்படின்றத உணர்த்துறாரு. இந்த பாடல் மூலம் நம்மளுக்கு நல்ல செல்வமும் நல்ல கல்வித்திறனும் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு, வீரம் அது எல்லாம் கிடைக்கிறதுக்கான பாடலாக அமையுது.
வீரம் வீரம்.
இந்த தைப்பூச நன்னாளில் இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. அழகிய மன்மதனின் அன்னையும் பெருமை வாய்ந்த செல்வியும் ஆகிய லக்ஷ்மி தேவியின் மருமகனே.
லட்சுமி தேவியின் மருமகனே, லட்சுமி மருமகனே என்றார்.
சுரமுருகேசா, தெய்வ முருகேசனே, மனமொல்லையாகிய நாககணதனவல்லி, திருமணம் விரைவில் புரிந்தவளும் பெருமை வாய்ந்த மலைக்கொடியும் ஆகிய பார்வதி தேவியே. இந்த வார்த்தையும் சொல்லி மணமாகாதவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் ஆகணும். ஏன்னா பார்வதி கல்யாணம், இந்த கல்யாணம் பார்த்தாலே எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கும். அந்த மாதிரி முருகப்பெருமானை புகழ்றதுல அந்த பார்வதியை சொல்கிறார். திருமணம் விரைவில் புரிந்தவளும் பெருமை வாய்ந்த மலைக்கொடியும் ஆகிய பார்வதி தேவி அப்படின்றாரு. மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மானட மாடினார் அருள் பாலா. வசீகரத்துடன் அமர்ந்தும் மகிழும் சிதம்பரத்தில் பெரிய நடனம் ஆடிய சிவபிரான் அருளிய பாலனே.
பாலனே பால்.
அந்த அம்மா நடனம் ஆடுறத சொல்லி அருமையான அருள் பாலனே அப்படின்றார். மறுமல்லி மாவன நீடிய வாசனை மிக்க மல்லிகை பெருங்காடாக வளர்ந்துள்ள பொழில் மெல்லிகாவன மாடமை சோலையும் மென்மையான பூந்தோட்டங்களும் நீர்நிலைகளும் பக்கங்களில் சூழ்ந்து அமைந்துள்ள வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. வடமுல்லை வாயில் மேவும் பெருமாளே. அந்த ஊரை எவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார் பாருங்க. சோலையும் மென்மையான பூந்தோட்டங்களும் நீர்நிலைகளும் பக்கங்களில் சூழ்ந்துள்ள அமைந்துள்ள வட திருமுல்லை வாயில் மேவும் பெருமாளே. வடமுல்லை வாயிலில் மேவும் பெருமாளே. அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் அனைவரும் நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி இன்னைக்கு எல்லாரும் பாடி கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இது திருப்புகழ். விருப்பத்தோடு பாடுங்க, உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறும். இந்த நல்ல நாளில் உங்களுடைய எண்ணம் நல்ல கோரிக்கைகளை வச்சு முருகப்பெருமானாண்ட அதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்குங்க. மனமாற அவருக்கு மாவிளக்கிட்டு என்ன செய்யணுமோ உங்களுக்கு முடிஞ்சதை செஞ்சு வச்சு படைங்க. நாங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக கும்பிடுவோம். நான் இன்றைக்கி முருகப்பெருமானை வெளி கோயிலில் போய் சேவிக்கணும்னு விருப்பப்பட்டிருக்கேன். அது எங்கள் அப்பா நடத்தி கொடுக்கணும். நான் போயிட்டு அங்கேருந்து வீடியோ எடுத்து போடுறேன். திருச்சிற்றம்பலம்.
பிரித்து எழுதின பாட்டு.
இது பிரித்து எழுதுறத பாடிட்டு அதுக்கப்புறம் போவோம். அணி செவ்வியாத்திரை சூழ்புவி தன நிவ்வியே கரை ஏறிட அறிவில்லியாம் அடியேன் இடரது தீர அருள் வல்லையோ நெடுநாளினம் இருளில்லையே இடுமோ உனதருளில்லையோ இனமாவையே அரியேனோ அரியேனே. மற்றும் ஒரு முறை திருத்தமாக பாடிடுறேன், கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. ஏன்னா அதான் நான் தான் அப்பயே எடுத்து அப்பயே போடுறேன் இல்லையா, நானும் பாடி பழகலை, அவர் கொடுக்குறத அப்படியே பாடுறேன். அணி செவ்வியா திரை சூழ்புவீதன நிவ்வியே கரையேறிட அறிவில்லியாம் அடியேன் இடரது தீர அருள் வல்லையோ நெடுநாளினம் இருளில்லிலே இடுமோ உனதருளில்லையோ இனமானவை அறியேனே. குணவில்லாத மகமேரினை அணி செல்வியாய் அருணாசல குரு வல்ல மாதவ மே பெரு குணசாத குடிலில்லமே தரு நாளெது மொழி நல்ல யோகவே பேர் நல்ல யோகவரே பணி குணவல்லவ சிவனே சிவ குருநாதா பணி கொல்லி மாகாண பூதமொடுமற்கல்லி கானக நாடக பரமெல்லியார் பரமேஸ்வரி தருகோவே. படரல்லி மாமலர் பாணமதுடை வில்லி மாமத நாரணை பரி செவ்வியார் மருகா சுரமுருகேசா மணமுல்லையாகி நாகன தனவல்லி மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மானட மாடினார் அருள் பாலா மறுமல்லி மாவன நீடிய பொழில் மெல்லி காவன மாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. ராகம் கஷ்டமான ராகம். இதோட சந்தத்தை பார்ப்போம். தனதையா தானன தானன தனதையா தானன தானன தனதையா தானன தானன தனதானா. சேர்த்து எழுதுனது பாடுவோம். அணி செவ்வியார் திரை சூழ்புவி தன நிவ்வியே கரை ஏறிட அறிவில்லியாமடியே நிடரது தீர. இந்த சேர்த்து எழுதுனதுல அந்தந்த 3 வரி கரெக்டாக வந்து நின்றும். பிரித்து எழுதுனதுல அப்படி இருக்காது. ஏன்னா அதை சொல் பொருள் சொல்லணும் இல்லையா, அதனால் தனித்தனியாக தான் போட்டிருப்பாங்க. அதனால தான் எங்கே நிறுத்தணும் எங்கே போகணுன்றது அவ்வளோ டக்குன்னு மனசில் பதிய மாட்டேன்து. குறையதும் பார்க்காதீங்க. நானும் உங்களோட தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆகையினால் முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு என்னை கூட்டின்னு வந்து போடுறாரு. அதுக்கு ஒரு பொருளாகி இருக்கிறேன், அவ்வளோதான். நம்ம மறுபடியும் பாடுவோம்.
அணி செவ்வியார் திரை சூழ்புவி தன நிவ்வியே கரை ஏறிட அறிவில்லியாமடியே நிடரது தீர அருள் வல்லையோ நெடு நாளின மிருளில்லிலே இடு மோவுண தருளில்லையோ இன மாணவை அரியேனே. குணவில்ல தாமக மேரினை அணி செல்வியாயிரு நாசல அணி செல்வியாயுரு நாசல குரு வல்ல மாதவமே பெரு குணசாதா குடிலில்ல மேதரு நாளெது மொழி நல்ல யோக வேறே பணி குணவல்லவா சிவனே சிவ குருநாதா பணி கொல்லி மாகன பூதமோ ரமர் கள்ளி கானக நாடக பரமெல்லியார் பரமேசுரி தரு கோவே படரல்லி மாமலர் பானம துடை வில்லி மாமதரான மா துடை வில்லி மாமத நாரணை பரிசெல்வியார் மருகாசுர முருகேசா மணமொல்லையாகி நகாகன தன வள்ளி மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மானட மாடினர் அருள் பாலா மணமொல்லையாகி நகாகன தன வள்ளி மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மானட மாடின அருள்பாலா மறுமல்லி மாவன நீடிய பொழில் மெல்லி காவன மாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே மறுமல்லி மாவன நீடிய பொழில் மெல்லி காவன மாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாம் இந்த சந்தத்தை வச்சுக்கின்னு பாடினாதான், அதுவும் கவனத்தை பூரா அது மேலே தான் இருக்கணும். அதை விட்டோம்னா பாட முடியாது. அவ்வளோ ஒரு அருமையான, அதுதான் ஞானசம்பந்தர் போல தொடை பாடணும்னு சொல்லிட்டார் இல்லையா? ஞானசம்பந்தர் பாடலை பிரித்து பாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவருடைய பாடல்கள் எல்லாமே அப்படி இருக்கும். அதை போல் பாடணும்னு சொல்லி அதை விடவே கஷ்டமாக பாடி வச்சுருக்கார். இருந்தாலும் இந்த திருப்புகழெல்லாம் எப்பயுமே ஒரு கஷ்டப்பட்டால் தான் ஒரு நல்லது நடக்கும். எதுவுமே கஷ்டப்படாமல் எப்படி நடக்கும்? இவ்வளோ நம்ம சிரமப்பட்டு படிக்கிறோமே பாடுறமேன்றதை கேட்டே முருகப்பெருமான் நம்மளுக்கு திருவருள் பூட்டுவார்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.